இன்று கரூர் மாவட்டம் வெண்ணைமலை அருள்மிகு பாலசுப்பிரமணியம் திருக்கோவில் முன்பாக சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள், அதாவது வந்து ஊழியம் இடம் என்று சொல்லி ஆக்கிரமிப்பாளர்கள் என்று அரசால் கூறிக்கொண்டு இந்து சமய அறநிலைத்துறையால் ஹெச்ஆர்என்சியால் ஆக்கிரமிப்பாளர்கள் என்று சொல்லி அனைத்து இடங்களையும் சீல் பண்ண போகிறோம், நீங்கள் உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று கடந்த ஒரு மாத காலமாக மக்களை துன்புறுத்தி வருவதால் அவர்கள் வாழ்வாதாரத்தை இழந்து என்ன செய்வது என்று அறியாமல் அனைவரும் கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக உண்ணாவிரதம் மற்றும் காத்திருப்பு போராட்டம் செய்தார்கள். இப்பொழுது வெண்ணெய்மலையை தாண்டி வெஞ்சமாங்குடலூர் கீழ்பாகம் மற்றும் மேல்பாகம், நந்தனூர் மற்றும் வெள்ளியணை மற்றும் தாந்தோன்றிமலை அனைத்து இடங்களுக்கும் ராதாகிருஷ்ணன் என்பவர், திருத்த தொண்டர் சபை அறக்கட்டளை என்பவர் என்ற நிறுவனத்தை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் என்பவர் அனைத்து இடங்களுக்கும் சென்று நாங்கள் கோயில் சொத்தை மீட்க வேண்டும் என்று, அதாவது கோயில் சொத்து என்பது வேறு, ஊழியம் நிலம் என்பது வேறு. இது காலாகாலமாக பட்டா வழங்கப்பட்டு மக்களால் பயன்படுத்தப்பட்டு விவசாயம் செய்தும் வீடு கட்டியும் குடியிருந்து வரும் நிலமாகும். இந்த இடத்தை இந்து அரசு அறநிலையத்துறைக்கு சொந்தமானது என்று கூறிக்கொண்டு இந்து அறநிலையத்துறை வந்து ஆக்கிரமிப்பாளர்கள் என்று பொய்யான தகவலை கூறிக்கொண்டு நாங்கள் உங்கள் இடத்தை சீல் வைக்கிறோம் என்று கூறிக்கொள்ள கூறிக்கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு நீங்கள் வாடகை ஒப்பந்தம் போடுங்கள் அப்படின்னா நூறு வருஷத்துக்கு மேலே இதில் வீடு கட்டி பல, அதாவதுங்க கவர்மெண்ட்டுக்கு முத்திரைத்தாள் செலுத்தி பத்திரப்பதிவுத்துறை யார்கிட்ட இருக்கு? கவர்மெண்ட் இருக்கு, தனியார்கிட்டயா இருக்கு பத்திரப்பதிவுத்துறை? அப்புறம் நீங்க எதுக்கு பத்திரப்பதிவு பண்றீங்க? எதுக்கு கிரயம் பண்றீங்க? கிரயத்தையும் பண்ண வச்சிருவீங்க, முத்திரைத்தாள் கட்டணமும் செலுத்தி கிரயமும் வாங்கிட்டு அப்புறம் அரசு வந்து வரியும் வாங்கிக்கிறாங்க, வீட்டு வரியும் வாங்கிக்கிறாங்க, எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷனும் வாங்கிக்கிறாங்க, எல்லாமே வாங்கிக்கிறாங்க, சொத்து வரி, குடிநீர் வரி எல்லாமும் இந்த இந்த தேதி வரைக்கும் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. இதுக்கு லோனும் வாங்கிக்கிறாங்க. கவர்மெண்ட் பேங்க், பிரைவேட் பேங்க் இதெல்லாம் வீடு கட்டுறதுக்கு வங்கி கடனும் வாங்கிடுறாங்க. இன்னும் வரைக்கும் வங்கி கடனும் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நீ வாடகை ஒப்பந்தம் போடு, வீட்டை காலி பண்ணு, நாலு கடை சீல் வச்சிருக்காங்க. இத்தனை அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேட்டா கோர்ட் உத்தரவுங்கிறாங்க. இத அரசு முறையா வந்து இந்து அறநிலையத்துறை எதுக்கு இருக்கு? சேகர் பாபுங்கிற அமைச்சர் எதுக்கு இருக்காரு? அவர் முறையா கோர்ட்டுக்கு முறையான தகவலை தாக்கல் செய்யணும். தாக்கல் செஞ்சு இதை முறைப்படுத்தி மக்கள்கிட்ட இந்த மக்களோட சொத்தை திருப்பி தந்து, அதாவது வந்து கரூர் மாவட்டத்தை சுத்திலும், கரூர் மாவட்டம் மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி வந்து அதாவது ஊழிய சொத்துங்கிறது நிறைய இருக்கு. இதெல்லாம் மக்களோட சொத்து. இது அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூறு காலங்கள்லயே இது வந்து வகைப்படுத்தப்பட்டது. மன்னராட்சி முடிஞ்சோடனே இந்த ஊழிய சொத்து அத்தனையும் வந்து மக்களுக்கு வந்து பட்டா வழங்கப்பட்டு காலாகாலமா கிரைய நடந்துட்டு வர சொத்தை நீங்க எப்படி வந்து இது வந்து இந்த அறநிலைத்துறைக்கு சேர்ந்தது அப்படின்னு ஒரு பொதுநல வழக்கு ஒரு நபர் தனிநபர் தாக்கல் செய்கிறார் என்றால் நீதியரசர்கள் இதை முறையாக விசாரித்து இதை முறைப்படுத்த வேண்டும். இதை தமிழக அரசு முறையாக இந்து அறநிலையத்துறை மூலமாக முறையாக இதை அரசு நீதிமன்றத்திற்கு முறைப்படி ஆவணங்களை தாக்கல் செய்ய வேண்டும். அதை விடுத்து இதை மக்கள் சொத்தை மக்களிடம் ஒப்படைக்காமல் நாங்கள் புடுங்கி கோயிலுக்கு தான் கொடுப்போம் அப்படின்னா ஆயிரத்தி இருநூறு சதுரடி ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில வீடு கட்டியிருக்கீங்களா, நீ புடுங்கி அந்த இடத்த இடிச்சு இதை என்ன பண்ண போறீங்க? இந்த இடத்த வந்து நாங்கள் காலகாலமாக எல்லாமே கட்டிட்டு இருக்கிறோம். பத்திரம் இருக்குது, பட்டா இருக்குது. திடீர்னு நீ காலி பண்ணா அவங்க எங்க ரோட்லயே வந்து உட்காந்துருப்பாங்க. இன்னைக்கு எல்லாம் ரோட்ல தான் உட்காந்துருக்காங்க. ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் ரோட்ல வந்து உட்காந்துருக்காங்க. இது இன்னும் ஒரு மாசம் ஆனாலும் இங்கிருந்து நகர மாட்டேன்ட்டாங்க. இப்போ அறநிலைத்துறை அதிகாரி ஏசி வந்து எங்க கிட்ட இப்ப பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அனைத்து கட்சி தலைவர்கள் வந்திருக்காங்க. முன்னாள் போக்குவரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், எம்பி ஜோதிமணி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், பாமக சார்பா நான் மற்றும் அனைத்து கட்சியும் வந்திருக்காங்க. அனைத்து கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. பேச்சுவார்த்தையில இப்போதைக்கு வந்து நாங்கள் சீல் வைக்கல, நாங்கள் உங்களுக்கு வந்து அப்பீலுக்கு போறதுக்கு அவகாசம் தர்றோம் அப்படின்னு இருக்காங்க. பேச்சுவார்த்தை அப்புறம் வந்து எல்லாரும் பேசினாங்க. அனைத்து கட்சி தரப்புல பேசுறப்போ நான் பேசுறப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக நான் பேசுறப்போ திமுக சார்பாக சில சலச்சரவுகள் சலசலப்புகள் நடந்துச்சு. அதையும் மீறி நாங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு ஒன்று கூடியிருக்கோம். அனைத்து தலைவர்களும் வந்து இங்கே சேர்ந்திருக்கிறோம். மக்களுக்கு ஆதரவாக நாங்கள் எத்தனை நாள் வெயில் மழை எதாக இருந்தாலும் நாங்கள் வந்து இங்கே மக்களுக்கு சார்பாக வந்து இந்த உண்ணாவிரத அறப்போராட்டத்தில் வந்து நாங்கள் இருந்துக்குவோம். இங்கேருந்து நகர மாட்டோம் அப்படிங்கிறதுல நாங்கள் வந்து உறுதியாக இருக்கோம். நாளையிலிருந்து இங்கேயே சாமியான பந்தல் போட்டு இங்கேயே சமைச்சு இங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு நாங்கள் இருக்கோம். டிஎஸ்பி வந்தார், ஆர்டிஓ வந்தார், ஏஎஸ்சி வந்து அதாவது ஹெச்ஆர்என்சி ஏசி வந்தார். மூணு பேர் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம். சுமூகமான முடிவு, நல்ல ஒரு தீர்ப்பு வர்ற வரைக்கும் இங்கிருந்து நாங்கள் நகர்றதா இல்லை. கரூர் வெண்ணமலை மட்டும் இல்லை, அதாவது நந்தனூர், வெஞ்சமாங்குளூர் கீழ்பாகம், மேல்பாகம், வெள்ளியணை, தாந்தோன்றிமலை எல்லா கரூர் மாவட்ட ஒட்டுமொத்த மக்களுக்கும் இந்த ஹெச்ஆர்என்சி தொந்தரவுல இருந்து விடுவிக்கிற வரைக்கும் நாங்கள் யாரும் வந்து இங்கிருந்து களைய போறதில்ல. இங்கே வெண்ணமலை மட்டும் இல்லை, வெஞ்சமாங்குள்ளூர்ல இருந்து கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட்டவங்க வந்திருக்காங்க. இந்த ஜீரோ வேல்யூல இருந்து இந்த நிலத்தை உடனடியாக தமிழக அரசு மறுப்பு மறுசீலனை செஞ்சு இதை மீட்டு தரலனா எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை பொதுத் தேர்தலில் திமுக மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும் என்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நன்றி, வணக்கம்.